இப்போ இருக்க சென்னை சிட்டில நிறைய பேர் வீட்டில் வந்து poojaiarai அப்படின்னு தனியாக ஒன்றும் இல்லவே இல்லை. எல்லாருமே மரத்தில் செஞ்சு ஒரு செட்டப் தான் வாங்கி வைக்கிறாங்க. இந்த poojaiarai செட்டப்பை வந்து நிறைய பேர் வந்து பெட்ரூம் பக்கத்தில் வச்சிருக்காங்க, சமையலறை பக்கத்தில் வச்சிருக்காங்க. எங்கே இதை ஆக்சுவலாக வைக்கலாம் சார்?
வாஸ்துவெலாம் மாறுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஏன் வந்துட்டு அங்கே உள்ளே வந்துட்டு நிறைய வச்சுக்க வேண்டாம்னு சொல்கிறேன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக கூட்டுறோமோ அதை கரெக்டாக பராமரிக்கணும் நம்ம.
ம்.
அது பண்ண மாட்டாங்க. அது ஒரே குப்பையம்மா, அதுக்கு பத்து பூ வைப்பாங்க, அது பத்து பூ காஞ்சிரும், கீழே விழுந்திருக்கும். ஒரு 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 கன்ஜஸ்டடாக இருக்கக்கூடாது.
இப்போ நம்ம எல்லாரும் கோவிலுக்கு போகிற காரணமே பலரும் வந்து நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே கிடைக்கும் அங்கே போனா அப்படின்னு சொல்லுவாங்க. வாஸ்து மூலயமா வீடுகளில் எப்படி அந்த வாஸ் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரலாம்?
கண்டிப்பாக எங்கே வைக்கணும், எப்படி வைக்கணும், என்ன சைஸில் வைக்கணுங்கிறதெல்லாம் கணக்கு இருக்குமா. அது அந்த இடத்துல போயிட்டு மாறுமா.
ம்.
நாங்கள் பார்த்து அதுக்கப்புறமா இங்கே வைக்கலாம் வைக்க வேணான்றது நாங்கள் அந்த இடத்துல அவங்களோட வால்யூமை பார்த்து அவங்களோட வீட்டோட சைஸை பார்த்து.
ohyesbakthi நேயர்கள் அனைவருக்கும் மதுவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று இந்த பதிவில் நம்ம கூட vasthunarayanan அவர்கள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்கம்மா, நல்லா இருக்குங்கம்மா.
ஓகே. ஸோ இப்போ நிறைய பேருக்கு வந்து வீட்லேயும் சரி பூஜை அறையிலையும் சரி எந்த பொருள்லாம் வைக்கலாம் வைக்கக்கூடாது அப்படின்ற குழப்பங்கள் நிறைய இருக்குது. முதல்ல நம்ம இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி பூஜை அறையை பற்றி பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார். இப்போ இருக்க சென்னை சிட்டியில் நிறைய பேர் வீட்டில் வந்து poojaiarai அப்படின்னு தனியாக ஒன்றும் இல்லவே இல்லை. எல்லாருமே மரத்தில் செஞ்சு ஒரு செட்டப் தான் வாங்கி வைக்கிறாங்க. இந்த poojaiarai செட்டப்பை வந்து நிறைய பேர் வந்து பெட்ரூம் பக்கத்தில் வச்சுருக்காங்க, சமையலறை பக்கத்தில் வச்சுருக்காங்க. எங்கே இதை ஆக்சுவலாக வைக்கலாம் சார்?
பூஜை அறைன்றதுமா பொதுவாக வந்துட்டு நம்ம ஈசானியம் வந்துட்டு தெய்வத்தோட இடம், அங்கே வச்சு சாமி கும்பிடலான்னு ஒன்று இருக்குங்கம்மா.
ம்
ஆனால் ஏன் இப்போ இதை வந்துட்டு நம்ம வேண்டாம் அங்கே வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்னு சொன்னால், அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு நாலுக்கு நாலு இல்லை அஞ்சுக்கு அஞ்சு ரூமை கட்டி அதுக்கு ஒரு டோரை போட்டு மூடிடுறாங்கம்மா. அதுக்காக தான் அங்கே வந்து வைக்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா poojaiarai வைக்க வேண்டிய இடமே ஈசானியம் தான்.
ம்
ஆனால் அது ஏன் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோன்றதை கொஞ்சம் விபரமாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே ஒரு ரூமை போட்ட உடனே என்ன ஆகிடுதுன்னா, வடக்கு பக்கம் இருந்து வர காற்றும் கிழக்கு பக்கம் இருந்து வர சூரிய ஒளியும் உள்ளே வராமல் போயிடுது. சின்னதாக அடைச்சிடுறாங்க போயிட்டு அங்கே ஒரு ஏதோ ஜன்னல் வைக்க முடியாமல் போயிடுது.
ம்
அதனால் இப்போ எல்லாருக்கும் நான் அறிவுரை அறிவுறுத்துறது என்னென்னா, அந்த பூஜை ரூமு மேற்கு மத்தியமத்தில் வரலாங்கம்மா. மேற்கு மத்தியமத்தில் கிழக்கு பார்த்தா மாதிரி வச்சுக்கலாம்.
ம்
சில பேர் வந்து இந்த பெட்ரூம்லேயே கொண்டு போய் வச்சுக்கிறாங்கம்மா. அதாவது நீங்கள் கேட்ட மாதிரி நம்ம கன்னி மூலையில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. அதாவது நிருதின்னு சொல்கிறோம், கன்னி மூலைன்னு சொல்லுவோம், குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. அங்கே போய் வைக்கவே கூடாதுங்கம்மா. அது ரொம்ப தவறான விஷயம். அந்த ரூமில் வரவே கூடாது. கிச்சனில் வைக்கலாம், இருந்தாலும் அதுவும் வந்து நான் வந்துட்டு சஜஷன் பண்ணுறது இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் சுவர் எப்படியும் இருக்கும் ஒரு வீட்டில், மையப்பகுதியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது அந்த மேற்க ப மேற்கு செவுத்தில் ஒட்டி கபோர்டு அப்படிங்கிறத நம்ம ஒரு வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டு கிழக்க பார்த்த மாதிரி வச்சுக்கலாங்கம்மா.
ம்
அதில் வைக்க வேண்டிய பொருள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய சில பேர் வந்துட்டு அந்த பொம்மை இந்த பொம்மை குபேர பொம்மைன்னு வாங்கி நிறைய வச்சிடுறாங்க, கொலு வைக்கிற மாதிரி. அது வந்து மிகப்பெரிய தவறுங்கம்மா. அது சிம்பிளாக ஒரு அஞ்சு தெய்வம் உள்ள ஒரு ஃபோட்டோ மாட்டிட்டு, இல்லை அவங்களோட குல தெய்வம் இதை நமக்கு முக்கியமாக பார்த்துட்டு அந்த ஒரு சின்னது வழக்கு, காமாட்சி அம்மன் வழக்கு, ஒரு குத்து வழக்கு, இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக அந்த இதில் வச்சுக்கிட்டாலே போதுமானதுங்கம்மா.
ம்.
இது வந்து சராசரியாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிட்டி லைஃப்பில் இருக்கிற வீட்டில் வந்து இப்படி தாங்கம்மா செய்ய முடியும். இதுக்கு மேலே வந்து சிறப்பாலாம் செய்ய முடியும். ஏன்னா அவங்க வீடே அவ்வளோதான் இருக்கும். அதில் வந்து தனியாக பூஜை ரூமுக்குன்னு ஒதுக்க முடியாது. அதனால் யாரும் அவங்க கட்டுறதில்ல. அதனால் இந்த ஈசானியத்தில் வர பிரச்சனை வர்றதில்லை. இந்த மாதிரி ஒரு எழுநூறு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே கட்டுறவங்க வீட்டில் அது தனியாக ரூம் கொடுக்கறதில்ல. ஒரு கபோர்டு மாதிரி பண்ணிக்கிறாங்க, அதில் தான் வச்சிடுறாங்க.
ம். சில பேர் செல்ஃப்லலாம் வச்சுக்கிறாங்க சார், அதுவும் வைக்கலாமா?
வைக்கலாங்கம்மா, அதான் வைக்கலாம், அதுதான் சொல்ல வந்தேன். அது அவங்களோட வசதியை பொறுத்து தான்.
ம்.
செல்ஃபுங்கிறது எங்கே இருக்கணும், அதே வந்து நிருதியில் இருந்துச்சுன்னா அது தவறு தானே, அக்னியில் இருந்தாலும் அது தவறு தான்.
ம்.
அதனால் இப்போ வாயுவில் வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நான் சொல்கிறது மேற்குன்றது வாயுலேயே வரும்.
வாயு. ம்.
ஹாலில் வச்சுக்கலாம், இல்லை ஹா ஹாலே வந்து பெட்ரூமே இல்லாமல் ஒரே ஃபுல்லாக ஹாலாக இருந்துச்சுன்னா அது வாயு மூலை தான் வரும். அங்கே அங்கே வச்சுக்கலாம். ஆக மொத்தம் கிழக்க பார்த்த மாதிரி வச்சுக்கலாம், ஒன்றும் தவறே இல்லை.
ம்.
சில அங்கே வாயுலையும் ஒரு பெட்ரூம் போட்டுருவாங்க. சில வீட்டில் நிருதியில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் போட்டுருவாங்க, வாயில ஒரு பசங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ ஒன்று போட்டுப்பாங்க. அப்போ அந்த வாலோட செவரில் நம்ம வச்சோம்னாலும் அதுவும் மேற்கு செவரு தானே உங்களுக்கு. அப்போ வச்சு கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது அலமாரியாகவே வச்சு வச்சுக்கலாம், இல்லை ஒரு கபோர்டு வாங்கி வச்சுக்கலாம், இல்லை அது கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். அதெல்லாம் எந்த தவறும் இல்லைங்கம்மா.
ம்.
நிறைய ஃபுல்லாக போட்டு டம்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிற, எல்லாருக்கும் சொல்கிற ஒரு இது இதுதான்.
ஓகே.
அது இல்லாமல் இருந்துச்சுனாவே நல்லாயிருக்கும். அதோடு இல்லாமல் இப்போ நீங்கள் கேட்டீங்க ஆல்ரெடி எங்கே வரணும் அந்த பூஜை ரூம் அப்படின்னு. பூஜை ரூம் மொத்தம் ஈசானியன்னு சொல்லும்போது அதே நேரத்தில் எல்லா வீட்டுக்கும் நான் அந்த ஈசானியத்தில் வந்துட்டு நான் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதே இல்லைங்கம்மா. வைக்கலாம். எப்படி வைக்கலான்னா, மிகப்பெரிய பிரம்மாண்டமாக வீடு கட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த வாஸ்து வேறு மாதிரி தான் நம்ம பார்ப்போம். அவங்களுக்குன்னா அவங்க கட்டுறதே மிகப்பெரிய நாலாயிரம் அஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுவாங்க. அப்போ வந்து ஈசானியத்தில் ஒரு பிரம்மாண்டமான ரூம் வைக்கும்போது அங்கே அதுலேயும் ஜன்னல் இருக்கும். பெரிய லெவலாக வைக்கும்போது வால்யூம் பெருசாக வரும்போது அங்கே வைக்கலாங்கம்மா. அதனால் வைக்கக்கூடாதுன்னா இல்லை, எங்கே வைக்கணும், எப்படி வைக்கணும், என்ன சைஸில் வைக்கணுங்கிறதெல்லாம் கணக்கு இருக்குமா. அது அந்த இடத்துல போயிட்டு மாறும்மா.
ம்.
நாங்கள் பார்த்து அதுக்கப்புறமா இங்கே வைக்கலாம் வைக்க வேணான்றது நாங்கள் அந்த இடத்துல அவங்களோட வால்யூமை பார்த்து அவங்களோட வீட்டோட சைஸை பார்த்து இதை நாங்கள்
பொதுவா பூஜை ரூம் எந்த அளவுல இருக்கணும் ஐயா? இப்போ சைஸை பார்த்து வைப்போம்னு சொன்னீங்களா, பொதுவா எந்த அளவுல அது இருக்கணும்?
இப்போ மேற்கு பக்கம் வச்சிங்கன்னா உங்கள் உங்கள் விருப்பம் தாங்கம்மா.
ஆ.
எ எவ்வளோ சைஸ் வேணாலும் வச்சுக்கலாம். ரெண்டுக்கு ரெண்டு கூட வச்சுக்கலாம் சின்னதாக, இல்லை ரெண்டுக்கு ஒன்றரை வச்சுக்கலாம் ஒரு கபோர்டு, இல்லை ஒரு அஞ்சுக்கு அஞ்சு வைக்கலாம், ஆறுக்கு ஆறு வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லைங்கம்மா.
ம்.
மேற்கு பக்கத்தில் மத்தியத்தில் அப்படி வச்சுக்கிறது நீங்கள் செவுத்து மேற்கு செவுத்தில், மேற்கு பக்கம் இல்லை, மேற்கு செவுத்தில்.
மேற்கு சேவத்துல.
ஆனால் சைஸுன்னு சொல்லும்போது நீங்கள் பெருசாக வைக்கணும். அந்த பெரிய வீட்டுக்கு தான் நீங்கள் கேட்குற கேள்வி பொருந்தும், என்ன சைஸில் வைக்கலான்னு. கண்டிப்பாக நிருதியில் நம்ம தூங்குறோம் இல்லையா, பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம், அதை விட பெருசாக வைக்கிறது உங்களுக்கு வசதி இருந்தால் ஈசான்யத்தில் இது வச்சுக்கலாம்.
ம்.
அது வந்து இப்போ ஒரு பத்துக்கு இருபது வச்சுருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பத்துக்கு பத்து வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன், பன்னெண்டுக்கு பன்னெண்டு நீங்கள் ஒரு ரூம் போட முடியும்னா போடலாம், அப்போ வச்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா அவ்வளோ பெருசுன்னு வரும்போது இதை விட அதை சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும் அதோட வால்யூம், கொள்ள அளவு. ஸோ இதுதாங்கம்மா முறை.
ஓகே. இப்போ நீங்க இந்த பூஜை அறையை பத்தி சொல்லும்போது டம்ப் பண்ணி வைக்கக்கூடாது எதையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ஆமாங்கம்மா,
அவங்களோட குலதெய்வமோ இல்ல அஞ்சு படங்கள் கொண்ட சாமி ஃப்ரேமோ வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம். ம்
சில பேர் வந்து கிருஷ்ணர் படத்தையே வந்து சொல்லுவாங்க, குழந்தை கிருஷ்ணரை வந்து வைக்கக்கூடாது வீட்டுல அப்படின்னுவாங்க. அது உண்மையா சார்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கம்மா, வைக்கிறதுனாலலாம் ஒன்றும் இல்லை. கிருஷ்ணர் எல்லாமே ஒரு கடவுள் தான் எல்லாமே.
ம்.
ஏன்னா நான் வந்துட்டு இதை வச்சா ஒரு பிரமிடு வச்சாக்கா ஒரு மாற்றம், ஒரு கண்ணாடி மாட்டினா ஒரு மாற்றம், அதெல்லாம் நான் சொல்கிறதே இல்லை.
ம்.
ஏன்னா அதெல்லாம் வந்து வேலை செய்யாதுன்றதுனால ஒரு கிருஷ்ணர் பொம்மை வச்சு
சில பேர் கண்ணாடியே வீட்டுல வைக்கக்கூடாதுன்னுலாம் சொல்றாங்க சார், அது உண்மையா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்கம்மா.
ஆ.
அதெல்லாம் தாராளமாக வச்சுக்கலாம் கண்ணாடி. அது இந்த திசையில் தான் மாட்டணும், அந்த திசையில் தான் மாட்டணும்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் பார்த்தா வாழவே முடியாதுங்கம்மா.
ம்.
அதுதான் இப்போ நான் சொல்ல வந்தேன். அது மிகப்பெரிய இடத்துல கட்டும்போது அதுக்கு நிறைய இடங்கள் இருக்கும் அங்கே. அப்போது அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம இப்போ நாங்களும் சொல்லுவோம். இப்போ பெரிய வீட்டில் போய் பார்க்கும்போது கண்ணாடியை வந்துட்டு நீங்கள் தெற்கில் மாட்ட வேண்டாம், மேற்கில் மாட்டுங்க, கிழக்கில் மாட்டுங்க, கடிகாரத்தை எப்படி மாட்டுங்கலாம் சொல்கிறது தான், சொல்லாமலாம் இல்லை.
அதே மாதிரி கண்ணாடியை என்ட்ரன்ஸ்ல மாட்டினா வந்து நம்மளுக்கு திருஷ்டி, அது உண்மைதானா?
அது வந்து இந்த திருஷ்டிக்குமா, அதுக்கும் அது உண்மைதாங்கம்மா.
ம்.
கண்ணாடி வந்து இந்த திருஷ்டிக்காக மாட்டுறது வந்து இந்த வாசல்லையா கேட்டில் கூட மாட்டி வச்சுருப்பாங்க, அது தவறு ஒன்றும் இல்லைங்கம்மா.
ம்.
அது பண்ணலாம்.
ஓகே.
அது வந்து திருஷ்டியை தான் போகும், அதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஓகே.
நான் பேசுகிறது பியூர் vasthu பற்றி தான்.
பியூர் vasthu.
வாஸ்துக்குள்ளே வந்து எந்த கண்ணாடியும் வேலை செய்யாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களோட குறைகளை வந்து செய்யணுன்னாக்கா அது கரெக்ட் பண்ணுறது தான். என்ன பண்ணணுமோ அங்கே ஜன்னல் வைக்கணும்னா வச்சாகணும், இதை மாற்றணும்னா என்னென்ன பண்ணணுமோ அது பண்ணி ஆகணும். அந்த வாஸ்து சாஸ்திர பிரகாரம் அந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில் என்னென்ன எங்கெங்கே இருக்கணுமோ அது பண்ணாதாம வாஸ்து மாறும். கண்ணாடி மாற்றுறதுனாலேயே அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் கேட்ட கேள்வி அந்த கிருஷ்ண பொம்மையை பற்றி கேட்டீங்க. அந்த கிருஷ்ணர் வைக்கிறதுனாலாம் ஒன்றும் தப்பு இல்லைங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் ஒன்றும் மாற போகிறதும் இல்லை, வாஸ்துவால் ஒன்றும் கெடுதலாக போகிறதும் இல்லை, ஒரு எதுவும் எதுவுமே கிடையாது.
கெடு
ஆனால் அவங்களுடைய திருப்தி கும்பிட்டுக்கலாம். சாதாரண தெய்வத்தை வச்சு கும்பிட்றோம், நம்மள நம்பிக்கையோட தான் கும்பிட்றோம், அந்த மாதிரி கும்பிட்டுக்கலாம். அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
வாஸ்துலாம் மாறுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஏன் வந்துட்டு அங்கே உள்ளே வந்துட்டு நிறைய வச்சுக்க வேண்டாம்னு சொல்கிறேன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக கூட்டுறோமோ அதை கரெக்டாக பராமரிக்கணும் நம்ம.
ம்.
அது பண்ண மாட்டாங்க. அது ஒரே குப்பையம்மா, அதுக்கு பத்து பூ வைப்பாங்க, அது பத்து பூ காஞ்சிரும், கீழே விழுந்திருக்கும். ஒரு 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 கன்ஜஸ்டடாக இருக்கக்கூடாது. தெளிவாக ஒரு அஞ்சு படம், முக்கியமான படம், ஒரு குலதெய்வ படம் போட்டுட்டு வச்சிங்கனாவே நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும், அவங்களுக்கும் ஈஸி மெயின்டைன் பண்ணுறதும். அதுக்காக அப்படி சொல்கிறோம். நீங்கள் இருபது படம் வச்சு கும்பிட்டாலும் அதான் பலன், ஒரு அஞ்சு முக்கியமான ஒரு அஞ்சு படம் ஆறு படம் வச்சு கும்பிட்டாலும் அதாம்மா பலன்.
ஓகே. ஓகே.
ஆமாங்கம்மா.
இப்போ நீங்க படங்கள் பத்தி பேசும்போது வந்து நான் ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்களுடைய இறந்த மாம் மாமனார் போட்டோவை வந்து கடவுள் சிலைக்கு முன்னாடி வச்சிருந்தாங்க.
ம்
அப்படி வைக்கலாமா சார்?
ஆக்சுவலாக அந்த மாதிரி நான் வந்து அந்த ரக்கம் பண்ணுறது இல்லைங்கம்மா.
ம்.
அவங்க வந்து ஆனால் உயிருக்கு உயிராக கடவுளுக்கு ஈக்குவலாக நினைக்கிறாங்க சில பேர்.
ம்.
ஏன்னா நானும் நிறைய கிளைண்ட்டுக்கிட்ட பேசும்போது சில பேர் வச்சுருக்கிறாங்க அந்த மாதிரி. அப்போ நான் சொல்லுவேன், தெய்வத்தோட படம் இருக்கும்போது உங்களோட முன்னோர்கள் ம ம மதிப்பு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தெற்கு தெய்வத்தில் வந்து மாட்டி வச்சுட்டு ஒரு மாலை போட்டு வைங்க, எதெல்லாம் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கடவுளோட படத்தில் கொண்டு வந்து ஜாயின் பண்ண வேணான்னு சொல்லுவேன்.
ஓகே.
சில பேர் அவங்க இல்லை சார் எனக்கு அப்பா எனக்கு கடவுள் மாதிரி, அப்புறம் தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் பேசுவாங்க. அதுக்காக வந்து அது வந்துட்டு இல்லை இல்லை நீங்கள் வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறது இல்லை, அது அவங்க விருப்பம்.
ம்.
ஆனால் பொதுவாக என்னுடைய கருத்து என்னன்னாக்கா, பூஜை அறையில் முன்னோர்களோட படத்தை வைக்காமல் இருக்கிறது நல்லது.
ஓகே. அப்போ முன்னோர்களுடைய படத்தை எந்த இடத்துல ஐயா கரெக்டா வைக்கலாம்?
தெற்கு செவத்தில் மாட்டி வடக்க பார்த்தா மாதிரி மாட்டணும்மா முன்னோர்கள் எல்லாமே.
ம். ம்.
அதாவது இறந்தவங்களோட அவங்க ஃபோட்டோவை மாட்டுற திசைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு செவத்தில் மாட்டணும்.
அவங்களுடைய ஃபோட்டோவை.
அது தெற்கு செவத்தில் மாட்டும் போது வடக்க பார்த்து இருக்குங்கம்மா அந்த படம்.
ம்.
இந்த இந்த பக்கம் தான் அதை மாட்டணுங்கம்மா. ஆமாம்,
ஓகே. இப்போ நம்ம எல்லாரும் கோவிலுக்கு போற காரணமே பலரும் வந்து நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜி அங்க கிடைக்கும் அங்க போனா அப்படின்னு சொல்லுவாங்க. வாஸ்து மூலயமா வீடுகள்ல எப்படி அந்த வாஸ் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரலாம்?
கண்டிப்பாக. இது ஒன்றுமே பெரிய விஷயம் இல்லைங்கம்மா. கோயிலுக்கு போகிறீங்க இல்லையா, கோயில் என்ன பண்ணுறாங்க?
ம்.
நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, காலையில் எழுந்தவொடனே எத்தனை மணிக்கு திறக்கிறாங்க? அபிஷேகம் பண்ணுறாங்க, கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறாங்க, கம்ப்ளீட்டாக பெருக்குவாங்க எல்லா இடத்துமே சுத்தமாக, முன்ன வந்தது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவாங்க. மூணு கால பூஜைன்னு பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணும்போது தான் அந்த கோயில், அதே கோயிலை வந்துட்டு இதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் மூடி வச்சு பாருங்கள், அதுவும் பாழடைஞ்ச கோயிலாக தான் ஆயிரும். அதே தான் வீடும்.
ம்.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இதுதான். என்னென்னா, நீங்கள் நீட்டாகவும் எப்போவுமே ஒரு அழகாக விளக்கு ஏற்றிட்டு, சாயந்தரமான விளக்கு ஏற்றி, மார்னிங் எழுந்தோன்னு விளக்கு ஏற்றி வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது சுத்தமாக வச்சுக்கிறது. எல்லாத்த விட முக்கியம் வீடை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறது.
சுத்தமா வச்சு.
அந்த மூலையில் இதை வைக்கிறது, ஈசானியில் கொண்டு போயிட்டு தொடப்பத்தை வைப்பாங்க. இதையெல்லாம் பண்ணாமல் அழகாக அந்த ஈசானிய மூலையை மேக்ஸிமம் க்ளீனாகவும் அந்த இடத்துல வெயிட் வைக்காமல் பார்த்துக்கும்போது கண்டிப்பாக வீ கோயில் எப்படி இருக்குமோ அதே உங்களுக்கு பவர் வீட்லேயே இருக்குமா.
ம்.
அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது, நானே போகும்போது ஒரு தெய்வீக இது தெரியும் எனக்கு, அந்த வைப்ரேஷன். எங்களுக்கு ப்ராக்டிஸாக நாங்கள் போகிறோம் பல வீடுகளுக்கு. அந்த வீட்டுக்குள்ளே போகும்போதே அந்த நல்ல ஒரு வைப்ரேஷன் தெரியும். அப்போ அங்கே லட்சுமி கலாட்சமாக இருக்குது அப்படின்றது நமக்கே தெரியும். ஸோ அந்த அது ஏன் அப்படி இருக்குதுன்னா, அவங்க அந்த வீட்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக, சமீபத்தில் இப்போ கூட மூணு நாள் முன்னாடியே போயிட்டு வந்தேன். அந்த வீட்டில் அதே மாதிரி அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், இந்த வாஸ்து குறை இருந்தால் கூட உங்களுக்கு பெருசாக பாதிக்காது, காரணம் நீங்கள் அவ்வளோ நீட்டாக வச்சுருக்கீங்கன்னு.
ம்.
அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி வச்சுக்கிட்டா நிச்சயமாக வீடும் கோயில் தாங்கம்மா.
ம். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி பத்தி பேசும்போது உப்பு அதுக்கு ஈக்குவலா பேசுறாங்க ஐயா.
ம்,
உப்பு வந்து சில கார்னர்ல வச்சா வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வீட்டுக்கு நிறைய கொடுக்கும் அப்படின்றாங்க. அது எந்தெந்த இடங்கள்ல வைக்கலாம்?
கண்டிப்பாக. கண்டிப்பாங்கம்மா. அது நீங்கள் வந்து சாதாரணமாகவே உங்களுடைய பூஜை அறை சொன்னீங்க இல்லையா, அதில் ஒரு பவுலில் போட்டு வச்சிங்கன்னா அது அந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் வந்துட்டு அப்சர்வ் பண்ணும்.
ம்.
அதுக்காக தான் அதை வைக்கிறாங்க. அது வந்து உண்மை தான், அது தவறு இல்லை, அது வைக்கலாம் பொதுவாகவே. இன்னொரு விஷயம், இந்த உப்புன்னு நீங்கள் சொன்னதுனால உங்களுக்கு வந்துட்டு அந்த வீட்டிலன்றதில்ல, இப்போ நம்மளே எங்கன்னா போயிட்டு வருவோம் வெளியில், ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனு நம்ம கூட ஏ ஏன் அது அந்த துணிக்குள்ளே வந்து நம்ம நம்ம போட்டுக்கிற அந்த துணிக்கு வந்து ஒரு பவர் இருக்குங்கம்மா. அப்சர்வ் பண்ணுற குணம். நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தாலும் அப்சர்வ் பண்ணிடுறோம், பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தாலும் அது அப்சர்வ் பண்ணும்.
அப்சர்வ் பண்ண.
அதனால் அது போயிட்டு வரும்போது நம்ம எங்கே போயிட்டு வரோம், எங்கே என்ன இருக்கும் நமக்கே தெரியாது இல்லைங்களா. வந்த உடனே கல் உப்பு கொஞ்சோண்டு போட்டுட்டு தண்ணியில் குளிக்கும்போது குளிச்சிங்கன்னா அதுக்கே அந்த உப்புக்கே அந்த பவர் இருக்குது, அந்த நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துரும் நம்மக்கிட்ட இருந்து.
ம்.
இது ரொம்ப இதை செய்தால் மிகப்பெரிய ஒரு மாற்றமே தெரியுங்கம்மா. அந்த கல் உப்புக்கு அவ்வளோ பவர். இப்போ நீங்கள் கேட்டீங்க கல் உப்புக்கு வந்து பவர் இது மாதிரி பண்ணுறாங்களே அதுக்கு பவர் இருக்கா அப்படின்னு. அது உண்மையிலே பவர் இருக்குது. நீங்கள் வந்து சாமியோட ரூம்லேயே நீங்கள் பூஜை அறையிலே வைக்கலாம், ஒரு பவுலில் போட்டு ஒரு கல் உப்பை, நல்லது. அதை தவிர்த்து நம்ம எங்கேயாவது போயிட்டு வரோன்னும் போது நம்மளுக்கு ஒரு மாதிரியாக ஒரு ஃபீல் வரும் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் ஒரு கல் உப்பு போட்டு குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த நெகட்டிவ் உங்களை விட்டு விலகிறங்கம்மா.
உங்களை விட்டு போயிடும். ஓகே.
ஆமாங்கம்மா.
வீடுகள்ல எந்தெந்த பொருள் வைக்கலாம், வைக்கக்கூடாது ஐயா?
என்னென்ன பொருள்னால் எப்படிங்கம்மா கேட்குறீங்க? என்ன பொருள்னா
இப்போ நிறைய பேர் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த சாவி யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணாத சாவி பூட்டெல்லாம் வந்து வீட்டுல வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம், ஆமாம் ஆமாம் நீங்கள் அந்த மாதிரி கேட்குறீங்க.
உடைந்த கண்ணாடிகளை வீட்டுல வைக்கக்கூடாது அப்படின்னுவாங்க.
ம் அதான் நீங்கள் சொல்கிறதுனா அந்த ஆன்டி ஆன்டிக்குன்னு சொல்லிட்டு சில பேர் இந்த வால் கிளாக்கு இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுருப்பாங்க.
Antique piece. Yeah.
அது ஏன் வைக்கக்கூடாதுன்னா, வைக்கிறதுனால ஒன்றும் இல்லைங்கம்மா. யாரும் அது வந்துட்டு அந்த மாதிரி பழைய பொருளை வந்து ரொம்ப அழகாக தினம் எடுத்து தொடச்சி தொடச்சிலாம் வைக்கிறது இல்லை. தூக்கி அங்கே போட்டாங்கலாம் லாஃப்ட்டில், அது பாட்டுட்டு இருக்கும் வருஷ கணக்கில். அப்போ என்றைக்கோ ஒரு நாளைக்கு அவங்களுக்கு தோணும் போது எடுப்பாங்க, தெரியாத பார்ப்பாங்க, துடைப்பாங்க, தொடச்சி துடைப்பாங்க, துடைக்க மாட்டாங்கன்னு தெரியாது, தூக்கி தெரிய மேலே போட்டுருவாங்க லாஃப்ட்டில். அந்த மாதிரி இருந்தால் நெகட்டிவ் வைப்ரேஷன் தான்மா அது.
ஓகே.
ஸோ அதை வந்து அழகாக நீட் அண்ட் க்ளீனாக தொடச்சி அழகாக அதுக்கு ஒரு கபோர்டு பண்ணி அதில் டிஸ்பிளே பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் அது ஒன்றும் பண்ணாதுங்கம்மா, வைக்கலாம், தப்பு இல்லை.
ம்.
இந்த பழைய பொருளை சேர்க்கறது ஏன்னா அவங்க வந்து அடாசாக்கிடுறாங்க வீட்டையே. அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷனை கண்டிப்பாக கொடுக்குங்கம்மா.
ம்.
இந்த மாதிரி சேர்க்க இப்போ நான் சொன்ன முறையில் வச்சுக்கிறதா இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்கம்மா.
இப்போ இறுதியா வந்து இப்போ எல்லாரும் சொல்றது என்னன்னா, என்ட்ரன்ஸ்ல வந்து முருகருடைய ராஜா அலங்கார போட்டோ வந்து வைக்கலாம்னு சில பேர் சொல்றாங்க, சில பேர் வைக்கக்கூடாது அப்படின்றாங்க சார். உங்களுடைய பதில் என்ன சார்? வைக்கலாமா வைக்கக்கூடாதா?
அப்படிலாம் ஒன்றுமே இல்லைம்மா. இப்போ ஏற்கனவே நீங்கள் கிருஷ்ணரை பற்றி கேட்டீங்க, அதே விளக்கம் தான் இதுக்கும்.
ம்.
ஒரு கடவுளோட படத்தை வந்து வைக்கிறது வந்து தவறு தவறு அதாவது தவறு இல்லை வந்து சரி அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லைங்கம்மா. அவங்க விருப்பத்துக்கு வைக்கணும்னா அவங்க விருப்பம் தாங்கம்மா, அது வச்சுக்கலாம்.
ம்.
வேண்டான்னாக்கா விட்டுறலாம். வைக்கிறதுனாலேயோ அதை வந்துட்டு வைக்காமல் விடுறதுனாலேயோ ஒன்றும் எந்த ஒரு தப்பும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களோட விருப்பம் தாம்மா. கடவுளோட படம் தானே. இப்போ வேறு ஏதாவது ஒரு படம்னு சொன்னீங்கன்னா அப்போ நான் சொல்லலாம், அதை இந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷன் மாதிரி வரும்.
ம்.
சில பேர் வேறு மாதிரிலாம் இப்போ இந்த பருந்து கருடு கருடன் இந்த மாதிரிலாம் வைப்பாங்க. இப்போ அதுக்கெல்லாம் வந்து ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு விஷயம் பண்ணுங்கம்மா. அதெல்லாம் அந்த மாதிரிலாம் வந்து கடவுளோட படம் தானே, அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்கம்மா. தாராளமாக வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அது எங்கே வைக்கணும் ஏது வைக்கணுன்றதை பார்த்து வைக்கணும். வாசல்னா நடுவு வாசல் வைக்க முடியாது இல்லையா? வாசலுக்கு நேராக அங்கே ஒரு வால் இருக்கணும் அவங்களுக்கு.
ம்.
அப்போ அந்த வாலில் மாட்டும் போது உள்ளே வரவங்க, வாசல் நோக்கி உள்ளே வரவங்க நேராக அந்த முருகனை பார்க்குற மாதிரி வருவாங்க. அது ஒன்றும் தவறு இல்லை. அப்படி மாட்டுறது வந்து தவறு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கம்மா.
அதே மாதிரி ஆண்டி கோலத்துல இருக்கக்கூடிய முருகர் படத்தை வீட்டுல வைக்க கூடாதுன்றாங்களே, அது?
அதுதான் நம்ம மைண்டு தான். நம்ம கண்டிப்பாக அதாவது ஒரு ஆண்டி கோலம், இப்போ நம்ம அரசனாக இருக்கணும் தானே விரும்புவோம் எல்லாருமே.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு ஆண்டி கோலத்தை வந்து நம்ம விரும்ப மாட்டோம் இல்லை. அது வந்து தேவையில்லாமல் அது பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு லேசாக ஒரு ஒரு எண்ணம் போல் தான் வாழ்க்கை எல்லாருக்குமே. அந்த எண்ணங்களை வந்துட்டு பிரதிபலிக்கிறது தான் நம்மளோட வாழ்க்கை. அப்போ நீங்கள் தினம் அந்த ஆண்டி கோலத்தில் இருக்கிற முருகரை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நமக்கு அந்த ஆண்டி கோலம் தான் ஞாபகம் இருக்குமே தவிர அந்த அலங்கார இது வராது நம்மளுக்கு இல்லையா? ராஜ அலங்காரம் பண்ணி கேட்டிங்க அது வைக்கலாம், தப்பு இல்லை.
ம்.
ஆண்டி கோலத்தில் இருக்கிற முருகர் வந்து தேவையில்லாத தானே நமக்கு. அது நமக்கு எதுக்கு அதை யோசிக்கணும்?
ம்.
நம்ம எல்லாமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுமே, நம்ம ராஜா மாதிரி வாழணுமே, நம்ம ராஜா மாதிரி இருக்கலாமே.
ஓகே.
ஸோ அதனால்
ஓ, வீட்ல எந்த பொருள் வைக்கணும் வைக்கக்கூடாதுன்றது வந்து நம்மளுடைய பொறுத்த இருக்கு.
ஆமாம் ஆமாங்கம்மா, அதுக்கு தான் அதை பண்ணுறது. அதை நம்ம பார்க்க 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 நமக்கு வந்து அதோட அதோட இதுதான் நம்ம எண்ணங்களாக மாறும், எண்ணங்கள் தான் செயலாக மாறும். அப்போ நம்ம எல்லாமே பாசிட்டிவாகவே இருந்துச்சுன்னா நல்லது எல்லாமே.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
கண்டிப்பாக, நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.